ஒரு அப்பாவும் நாலு வயது மகனும் அவர்களுடைய புதிய காரை துடைத்துக் கொண்டிருந்தார்கள் அப்பொழுது சிறுவன் ஒரு சிறிய கல்லை எடுத்து காரின் கதவுக்கு பக்கத்தில் சுரண்டிக் கொண்டிருந்தான் சத்தத்தை கேட்ட அப்பாவுக்கு கோபம் தலைக்கேறியது கோபத்தில் அருகிலிருந்த ஸ்பேனர் எடுத்து கைவிரல்களின் மீது பலமாக அடித்ததில் விரல் எலும்புகள் முறிந்துவிட்டன வலியில் துடித்த மகனை கோபத்துடன் மருத்துவமனைக்கு தூக்கிச் சென்றார் பல விரல்களின் எலும்புகள் முறிந்து விட்டதால் அனைத்தையும் சரி செய்வது கடினம் என மருத்துவர்கள் கைவிரித்தனர் மகன் வலி நிறைந்த கண்களுடன் அப்பாவை பார்த்து அப்பா என்னோட விரல் திரும்ப இல்லப்பா என்று தன் பிஞ்சு மொழியில் கேட்க கண்ணீருடன் மௌனமாக வெளியே வந்தார் அப்போது மகன் கிருக்கிய கீரல்களை கவனித்தார் காரில் ஐ லவ் யூ அப்பா என எழுதியிருந்தது கண்ணீருடன் தலையில் கையை வைத்துக்கொண்டு உட்கார்ந்துவிட்டார் நாம் பொருட்களை நேசிக்கிறோம் மனிதர்களை பயன்படுத்துகிறோம் எப்போதுதான் மனிதனை நேசித்து பொருட்களை பயன்படுத்தப் போகிறோமோ தெரியவில்லை